ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கரா, ஜெய் ஸ்ரீராம், ராம் ராம் ஜெய் ஸ்ரீராம். இன்றைய தினம் ஜாதக ஆய்வு எண் நூற்றி நான்கு. ஜாதக ஆய்விற்கு செல்வதற்கு முன் நாம் இறைவணக்கம் செலுத்தி விடுவோம். எம்மை பெற்றெடுத்த எமது தாய் தந்தையர் அவர்களின் பாதம் பணிந்து, மேலும் இந்த அரியதோர் கலையை நமக்கு பயிற்றுவித்த நமது ஆசான்களுக்கு நமது நன்றிகள் மற்றும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் எமது வாழ்வியலுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற மகாகுரு mahaperiyava அவர்களின் பாதமும் பணிந்து, மேலும் ஒவ்வொரு நாளும் நமக்கு புதுமையை அளித்துக் கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நமது நன்றிகளை உரித்து கொண்டு, மற்றும் எமது இஷ்ட தெய்வங்கள் மற்றும் குல தெய்வங்கள் அனைத்து தெய்வங்களையும் வணங்கி, மேலும் நமது நாவில் நற்றுணையாக பயணிக்கும் அன்னை சரஸ்வதி மற்றும் நவகிரகங்களையும் வணங்கிக் கொண்டு, நமது உற்றார் உறவினர் மற்றும் உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற ஜோதிட சொந்தங்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்ய முற்படுவோம். இன்றைய தினம் நாம் ஒரு மகானின் ஜாதகத்தை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இந்நேரம் உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவர் வேறு யாரும் அல்ல, ஸ்ரீ மகா பெரியவாவின் தெய்வீக ஜாதகத்தை தான் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். அருள்மிகு காஞ்சி பரமாச்சாரியா ஸ்ரீ மகா பெரியவாவின் ஜாதகத்தின் ஆன்மீக ரீதியான பார்வை இன்றைய தின ஜாதக ஆய்வின் அலசலாகும். இது சாதாரண ஜாதகம் அல்ல, இது ஒரு தெய்வீக அவதாரத்தின் சான்றாக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். பெரியவா பிறந்த தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருபது மே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நண்பகல் ஒன்று பதினெட்டிற்கு பிறந்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்திருக்கிற ஓர் ஆண் ஜாதகமாகும். மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ திரையில உங்களுக்கு ஜாதகம் தென்படும். இப்போ பெரியவாவோட ஜாதகம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இவர் simha Lagnam த்தில் பிறந்திருக்கிறார். விருச்சிக ராசி, அனுஷம் நட்சத்திரம் நான்காம் பாதத்திலும் இருக்கிறார். ஸோ இந்த ஜாதகத்திற்குரிய அட்டம ரோக பாதக மாரக விரையாதிபதிகள் இங்கே நாம் குறித்திருக்கிறோம். மேலும் கிரகங்களின் பார்வையும் இங்கே கொடுக்க பெற்றிருக்கிறோம். இந்த ஜாதக அமைப்பை வைத்துக்கொண்டு நாம் இங்கே பெரியவாவோட ஆரம்பகால வாழ்க்கை எப்படி ஆரம்பித்தது, அதற்கு பிறகு எப்படி அவர் துறவரம் நிலைக்கு என்ன தசாக்கள், என்ன மாதிரியான நிலைகள், சம்பவங்கள் வழிவகுக்கின்றன அப்படிங்கிற விஷயங்களையும் நாம் இந்த ஜாதகத்துல சிறு குறிப்பா பார்ப்போம். மேலும் பார்த்தீர்கள் என்றால் எண்பத்தி ஐந்து கால ஆண்டு அளவு மடத்தின் தலைவராக பெரியவா இருந்திருக்கிறார். செவ்வனே இந்த ஆன்மீக பணியை செய்திருக்கிறார்.
அதற்கு முன்னர் நாம் இப்போ திரையில பாருங்க, மகாபெரியவாரோட ஜாதகம் தெரிகிறது. இந்த ஜாதகத்தை வைத்து இந்த பிறப்பின் கர்மா என்ன அப்படிங்கிறத நாம் இங்கே கண்டறியலாம். பாருங்க, ஜாதகத்துல லக்ன புள்ளி simha Lagnam த்தில் இருபத்தி ரெண்டு டிகிரியாக இங்கே விழுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ராசியாகப்பட்டது விருச்சிகத்தில் அமர்ந்து அனுஷம் நான்காம் பாதத்தில் நட்சத்திரம் விழுகிறது. சரி, இந்த லக்னாதிபதியான இந்த சூரியன் எங்கே இருக்கிறார் இந்த ஜாதகத்தில் பார்த்தோம் என்றால், லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் திக்பலத்திலும் குருவின் இணைவிலும் புதன் இணைவிலும் சந்திரனின் பார்வையிலும் இருக்கிறார். அப்போ பத்தாம் இடம்ங்கிறது வந்து கர்மஸ்தானம் அப்படிங்கிறது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்போ லக்னாதிபதியே பத்தாம் இடம் செல்வது கர்மமே கண்ணாக இருப்பார். தான் என்ன நோக்கத்திற்காக இந்த பிறப்பை எடுத்திருக்கிறோமோ அந்த நோக்கத்தில், அதாவது அந்த கர்மத்தில் கண்ணாக இருக்கக்கூடிய ஜாதகம் என்பது இங்கே புலப்படுகிறது. சரி, என்ன நோக்கம் அப்படிங்கிறது அடுத்து நாம் இங்கே ஆராய வேண்டும். சரி, இந்த லக்னாதிபதியோடு குரு சேர்ந்திருக்கிறார். சரி, குரு என்பவர் ஆன்மீகம் என்பது பொதுவான ஒரு கருத்து. குரு என்பவர் ஆன்மீகம், நன்னெறி, நற்சிந்தனை, இதெல்லாமே குருவோட காரகத்துவம் தான். ஆனால் நீங்கள் இன்னும் உற்று நோக்க வேண்டும். பொதுவாக காலச்சக்கரம் கால புருஷனுக்கு என்ன அப்படிங்கிறத பாருங்க. கால புருஷனுக்கு இந்த குருவானவர் ஒன்பதாம் அதிபதியாக வருவார். அப்போ ஒன்பதாம் அதிபதிங்கிறது சேவை, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஆன்மீகம், அறக்கட்டளை, தெய்வீகம், இது எல்லாமே ஒன்பதாம் இடத்தில் வரும். தர்ம சிந்தனை, இதெல்லாம் ஒன்பதாம் இடம். அப்போ இந்த காலபுருஷனுக்கே ஒன்பதாம் அதிபதியான குரு இங்கே லக்னாதிபதியோடு சேர்ந்து விட்டார். மேலும் பாருங்க, காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் அதிபதியே அந்த குருவே வருவார். காரணம் என்ன அப்படின்னா, ஒன்பதாம் இடமான ஆன்மீக வழியில், தர்ம வழியில் ஒருவர் தனது வாழ்க்கையை மேற்கொண்டு பனிரெண்டாம் அதிபதி அல்ல, பனிரெண்டாம் ஆதிபத்தியத்தின் அதிபதியான குரு அல்லவா இங்கே. ஆக பனிரெண்டு என்பது இங்கே மோட்சம், முக்தி அப்படிங்கிறது. அப்போ ஒன்பது மற்றும் பனிரெண்டிற்கு ஆதிபத்தியங்களின் அதிபதியான அந்த குரு பகவான் இங்கே லக்னாதிபதியோடு சேர்ந்து, அதாவது சூரியனோடு சேர்கிறார். ஆக இந்த ஜாதகர் பிறப்பின் நோக்கம் என்ன அப்படின்னா, ஆன்மீகம் மற்றும் தர்ம சிந்தனையின் வழியாக அவர் செயல்பட வேண்டும். லக்னத்திற்கு பத்தாம் வீட்டின் வழியாக கர்மத்தை அனுபவிக்க வேண்டும். அந்த கர்மாவை இதன் மூலமாக செயல்பட்டு பன்னிரெண்டாம் ஆதிபத்தியம் குருவோடு இணைவ இணைந்த இந்த சூரியனால் அவர் முக்தி அடைய வேண்டும். லக்னாதிபதியோடு பன்னிரெண்டாம் அதிபதி காலபுருஷனையும் இங்க வந்து நீங்க சேர்த்து வைத்து பலன் சொல்லணும். இப்படிதான் வந்து ஒருவர் பிறப்பின் காரண காரியம் இல்லை என்ன ஒரு நோக்கத்திற்காக ஜென்மம் இங்கே பிறப்பெடுக்கிறது அப்படிங்கிறத நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.
சந்திரனையும் குரு மற்றும் சனி பகவான் இங்கே தொடர்பு கொள்கிறார்கள். மேலும் சந்திரனோடு சனி மற்றும் இந்த குரு தொடர்பு கொள்வது நிரந்தரமாக அல்லது பரிபூரணமாக இது தெய்வீக அமைப்புள்ள ஒரு ஜாதகம் என்பதை நாம் இங்கே உணர வேண்டும். மேலும் இது சந்நியாச யோகமுள்ள ஜாதகம் என்பதையும் நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, யோகங்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்களே, யோகங்கள்னா it's nothing but a combination of planets. So இந்த யோகங்கள் என்பது இந்த ஜாதகத்தில் கிரகங்களின் நினைவாக என்ன பரிபாலங்களை, அதாவது என்ன பலன்களை கொடுக்கின்றது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பெரியவா ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு யோகங்கள் பொதுவாக சொல்லலாம். ஒன்று sanyasa Yoga, இரண்டாவது உள்ளுணர்வாக புரிந்து கொள்ளுதல், மற்றவர்களுக்கு புரிந்து கொண்டு ஆசிர்வதித்தல். மூன்றாவதாக பார்த்தீர்கள் என்றால் தர்ம சிந்தனை அல்லது சேவை உள்ள ஒரு ஜாதகம். நான்காவது ஞான யோகம் உள்ள ஜாதகம். ஆக இது கிரகங்கள் நினைவால் எப்படி இது செயல்படுகிறது? முதலாவதாக நாம் சொன்னது sanyasa Yoga. sanyasa Yoga, சந்நியாசம் பெற வேண்டும் என்றால் லக்னத்தோடோ அல்லது இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தோடோ இந்த கேது சனி, அதாவது கேது மற்றும் சனி பகவான் அங்கே இணைவு பெற வேண்டும். லக்னத்தோடோ லக்னாதிபதியோடோ அல்லது குடும்ப அமைப்பு. ஏனென்றால் ஒருவர் வந்து திருமணம் ஆ திருமணம் பெற்ற பின்பு குடும்ப அமைப்பாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்போ குடும்பத்திலிருந்து தன்னை விலக்கி கொள்ளுதல், குடும்பத்தை பற்றற்ற நிலைக்கு கொண்டு போகுதல், இது போன்ற விஷயங்களெல்லாம் சனி மற்றும் கேது தான் இணைந்து செயல்படுத்துவார்கள். அது வந்து பாவத்தன்மையாக இருக்கும் பொழுது அது வேறு விதமாக செல்லும். ஆனால் சுபத்தன்மையாக இருக்கும் பொழுது அது சந்நியாச ஒரு நிலையை கொடுத்துவிடும். அடுத்த யோகம் என்ன அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால் உள்ளுணர்வு, மற்றவர்களை புரிந்து கொள்ளுதல். சந்திரன் என்பவர் எண்ணோட்டங்களை புரிந்து கொள்ளுதல், மற்றவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுதல். ஆக இங்கே சந்திரனாகப்பட்டவர் சனி பகவான் பார்வையில் இருந்தாலும் பெரிய அளவிற்கு இந்த சனி பகவான் கெடுக்க மாட்டார். காரணம், சுக்கிரன் மற்றும் குருவின் பார்வையில் இருந்து கேதுவால் சூட்சும வலு அடைகிறார். மேலும் குருவின் பார்வை சந்திரனுக்கு படுவது மற்றவர்களின் இன்ப துன்ப நிகழ்வுகளை உள்ளார்ந்து அதை நாம் இங்கே, அதாவது mahaperiyava உள்ளார்ந்து அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அந்த கால சக்கரத்திற்கு ஏற்றாற் போல அவருடைய அருள், அதாவது அனுகிரகங்கள் இருக்கும். mahaperiyava நிறைய அற்புதங்கள் செய்திருக்கிறார். ஆனால் ஜாதக ரீதியாக இங்கே பார்த்தீர்கள் என்றால் சந்திரனை குரு பார்ப்பது மற்றவர்கள் மக்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து அவர்களுக்கு ஏற்ற விஷயங்களுக்கு அருள் பாலிப்பார். இது வந்து சந்திரன் இந்த குரு ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதால் ஏற்படக்கூடிய ஒரு யோகமாக இந்த ஜாதகத்தில் அமைப்பு பெறுகிறது.
அதே போல பார்த்தீர்கள் என்றால் அடுத்த யோகமான தர்ம சிந்தனை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டபடி இங்கே லக்னாதிபதியோடு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி அதாவது குரு பகவான் அங்கே சேர்ந்து விட்டார். ஆக ஜாதகர் லக்னம் என்பது அவருடைய சிந்தனை. அந்த லக்னாதிபதியை சூரியனோடு இங்கே குரு சேர்வது எப்பொழுதும் ஜாதகருக்கு தர்ம சிந்தனை என்ற ஒரு அமைப்பை இந்த சூரியன் மற்றும் குரு, இங்கே சூரியன் லக்னாதிபதியாக இருப்பதால் இவர்கள் இருவரும் இணைந்து அந்த யோகத்தை கொடுக்கிறார்கள். அதே போல பாருங்கள், ஞான யோகம். ஞான யோகம் என்பது இந்த இடத்தில் நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், சனி மற்றும் கேது, கேது என்பவர் ஞானகாரகன். ஆக இந்த சனி கேது இணைவு என்பது ஞானத்தையும் ஜாதகருக்கு கொடுத்து பற்றற்ற நிலையும் கொடுத்து விடுகிறது. பற்றற்ற நிலை குடும்பத்திலிருந்து விட்டால், பற்றற்ற நிலை குடும்பத்திலிருந்து எடுக்கப்பட்டால்தான் அவர் ஒரு சந்நியாசியாக செல்ல முடியும். இது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆக இந்த கேது சனி, குரு சந்திரன் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வது, மேலும் இந்த லக்னாதிபதியோடு குரு சேர்வது, மேலும் ராசியோடும் குரு பார்வை இருப்பது, இந்த இணைவு மற்றும் பார்வை தான் இங்கே யோகங்களாக கருதப்படுகிறது. இனி அடுத்தபடியாக mahaperiyava அவர்களின் வாழ்க்கையின் ஓட்டம் இந்த தசாக்களின் வழியாக எப்படி செயல் பெற்றது என்பதை நாம் பார்க்கலாம். mahaperiyava பிறந்தது சனி தசா இருப்புல பிறந்திருக்கிறார். மூன்று வருடம் ஒன்பது மாதம் பதினெட்டு நாட்கள் தசா இருப்பு. ஆக சனி தசா இருப்பில் பிறந்து மூன்று வயது அல்லது ஒரு நான்கு வயது ஒட்டி வரக்கூடிய ஒரு நிலைமை. ஆக அது வந்து ஒரு பால பருவம் என்பதால் அதில் பெரிய நம்ம பலன்கள் எடுத்து உரைப்பதற்கு ஒன்றுமில்லை. அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்றால் புதன் தசா அவருக்கு சரியாக நான்கு வயதிற்கு மேல் வருகிறது. இந்த புதன் தசா என்பது இந்த சிம்ம லக்னத்திற்கு இரண்டு மற்றும் பதினொன்றுக்கு அதிபதியாக இருந்து அவர் பத்தாம் வீட்டிலே அங்கே அமர்ந்து விடுகிறார். பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்னபடி இந்த தர்ம கர்மாதிபதி என்ற ஒரு யோகம் உள்ள ஒரு jathagam, அதாவது குரு அங்கே ஏற்கனவே லக்னாதிபதியோடு அமர்ந்து விட்டார். இவர்கள் அனைவருமே பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு லக்னத்திற்கு பத்தாம் வீட்டில் அமர்வது தர்மத்தின் வழியாக தனது கர்மத்தை செயல்படுத்த வேண்டும். அதற்கு சாட்சியாக இந்த புதன் தசா அமைப்பு உருவெடுக்கிறது. புதன் தசாவும் பத்தாம் வீட்டில் அமர்ந்து ஆறு டிகிரி அளவில் இருக்கிறார். புதன் இங்கே அஸ்தங்கம் இருந்தாலும் புதனுக்கு அஸ்தக தோஷம் இல்லை என்பது விதிவிலக்கு. ஆக இந்த புதன் மேலும் குருவின் இணைவிலும் சந்திரனின் பார்வையிலும், இந்த சந்திரனை பார்த்தீர்கள் என்றால் இவர் பௌர்ணமிக்கு ஒரு ஒப்பான ஒரு சந்திரனாக நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இவருக்கு அதியோக பார்வையும் உண்டு.
ஆக இந்த புதனாகப்பட்டவர் ஆறு டிகிரியில் அமைப்பு பெற்று அவர் ஒன்பதாம் வீட்டையும் தொட்டு பத்தாம் வீட்டின் வழியாக பலனை செய்ய போகிறார். ஆக தான் பிறப்பெடுத்து வந்த அந்த கர்மத்தை இங்கே நிகழ்த்த ஒரு சரியான தருணம் இந்த புதன் தசா இங்கே கை கொடுக்கிறது. ஆக அது எப்படி செயல்படுகிறது என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். மகா பெரியவாவோட ஆரம்பகால வாழ்க்கை பார்த்தீர்கள் என்றால், இவர் தனது நான்கு வயதிலே, அதாவது அந்த பிரைமரி எஜுகேஷன் அப்படிங்கிறத சொல்லுவோம், தனது அடிப்படை கல்வியை ஒரு கிறிஸ்துவ சார்ந்த ஒரு பள்ளியில் படிக்கிறார். கிறிஸ்துவ சார்ந்த ஒரு பள்ளியில் படிக்கிறார். அங்கே பார்த்தீர்கள் என்றால் சரியாக புதன் தசா சுயபுக்தி முடிந்து கேது புக்தியிலே இவருக்கு பைபிள் பைபிளில் தேர்ச்சி பெற்று பைபிளில் அந்த நிகழ்வுகளை உரையாற்றி அதன் மூலம் ஒரு பரிசையும் பெறுகிறார். இது விதிவிலக்கு தானே? ஆக நாம் அனைவருக்கும் தெரிந்தது, ஒரு மாற்று மதத்தில் உள்ள ஒரு வேத புத்தகத்தை பயின்று, ஏனென்றால் புதன் அங்கே வேத சாஸ்திரங்கள் மற்றும் கல்விகளை கொடுக்கக்கூடிய காரகர். அவர் நல்ல நிலையில் இருக்கிறார், உச்சனின் வீட்டில் இருக்கிறார், சூரியனோடு சேர்ந்திருக்கிறார், திக்பலம் பெற்ற சூரியனோடு சேர்ந்திருக்கிறார், குருவின் இணைவிலும் இருக்கிறார், மேலும் பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். ஆக நாம் இங்கே சொல்ல வேண்டுமா, புதன் அவர் அனைத்து விதமான கல்வி நிலைகளில் அனைத்து விதமான கல்வி நிலைகளில் தன்னை மேம்படுத்திக் கொள்கிறார். அதில் விதிவிலக்காக பைபிள் பாடத்திட்டங்களை முழுமையாக பயின்று அதை உரையாற்றும் அளவிற்கு தேர்ச்சி பெற்று அந்த கேது புக்தியில் அந்த மாற்று மத தொடர்பான விஷயங்களை ஜாதகருக்கு அளிக்கிறது. இது புதன் தசா சுயபுக்தி முடிந்து கேது புக்தியில் இது போன்ற விஷயங்கள் அடிப்படை கல்வியில் நடக்கிறது. மேலும் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் இந்த கேதுவாகப்பட்டவர் அமைப்பு பெற்று அவரே புதனாக செயல் பெற்று மாற்று மத தொடர்பான விஷயங்களை இவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அதுவுமே இவர்களுக்கு மகா பெரியவாவிற்கு ஆன்மீகம் தொடர்பான ஒரு மாற்று சம்பந்தமான விஷயங்களை இங்கே கொடுக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. புதன் தசா பத்தாம் இடத்திலிருந்து இவருக்கு பட்டம், பதவி, கௌரவம் மற்றும் தான் ஏற்று வந்த கர்மம் இது போன்ற விஷயங்களை அவர் நடத்த வேண்டும். இந்த சூரிய புக்தி குறிப்பாக இவருக்கு ஒரு பட்டம் சார்ந்த விஷயங்களை கொடுத்திருக்கிறது தந்தையின் மூலமாக. இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பிராமண சிறுவன் ஒரு திறமையான ஆசிரியரிடம் வேத படிப்பை தொடங்குவதற்கான ஒரு விழா தான் உபநயனம் அப்படின்னு சொல்லுவாள்.
இது வந்து புதன் தசாவில் சூரிய புக்தியில் இது நடைபெற்றது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சூரியன் எனப்பட்டவர் இங்கே லக்னாதிபதியாக அமர்ந்து பத்தாம் வீட்டின் வழியாக செயல்படுத்துகிறார். நான் ஏற்கனவே கூறியபடி இந்த பொதுவாக இந்த ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் சுப நிலையிலே இருக்கிறது. அனைத்து கிரகங்களும், அதாவது ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களுக்கு அமைப்பு இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் குருவின் பார்வையிலும், காம சம்பந்தமான விஷயங்கள் சுக்கிரனாகப்பட்டவர் சனி பார்வையிலிருந்து கெடுகிறார். இதுதான் இந்த ஜாதகத்தோட பெரும்பான்மையான சூட்சுமம் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஆக ஒரு சந்நியாச ஜாதகத்திற்கு எது வலுக்க வேண்டுமோ, எந்த கிரகம் வலுக்க வேண்டுமோ அந்த கிரகம் வலுத்து, எந்த கிரகம் வலுக்கக்கூடாதோ சுக்கிரன் இங்கே கெடுகிறார். இதுதான் இந்த ஜாதகத்துடைய மகா அற்புதம் அப்படிங்கிறது நம்ம இங்கே உணர்ந்து கொள்ளலாம். சரி, அடுத்தபடியாக பாருங்கள், புதன் தசாவில் அவர் வந்து துறவி நிலைக்கு என்ன சம்பவம் வழிவகுக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்த புதன் தசாவில் பிப்ரவரி பதிமூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவருக்கு எதிர்பாராத ஒரு சம்பவம். அதாவது அறுபத்தி எட்டாவது பீட்டாதிபதியாக அவர் பதவியேற்கிறார் தனது பதிமூன்று வயதில். சம்பவங்களை பார்ப்பதற்கு முன்னர் நாம் இங்கே இந்த ஜாதகத்தின் அமைப்புப்படி தசாக்கள் தொடர்ந்து என்ன செயல்படுத்த இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஓவராலாக பார்த்து விடலாம். புதன் தசா பார்த்தீர்கள் என்றால் பத்தாம் இடத்தில் அமைப்பு பெற்று ஒன்பதாம் வீட்டை தொட்டு பத்தாம் வீட்டின் வழியாக பலனை செய்கிறது. அடுத்தபடியாக பாருங்க, கேது தசா. கேது தசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை இருக்கிறது. கேதுவும் பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன். மேலும் கேது இரண்டாம் வீட்டை கெடுத்து அந்த குடும்ப வாழ்விலிருந்து பற்றற்ற நிலையை உருவாக்கி மேலும் ஞான மார்க்கத்தில் அதில் அழைத்து செல்வார். அப்போ கேதுவுக்கு வீடு கொடுத்த புதனும் பாருங்கள் பத்தாம் வீட்டின் வழியாக செயல்படுத்துகிறார். அதே போல அடுத்தபடியாக பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கு பிறகு வரக்கூடிய சுக்கிர தசாவுமே இங்கே எட்டாம் வீட்டில் சுக்கிரனான காரகர் இங்கே கெடுகிறார். ராகு பிடியில் இணைகிறார். மேலும் சனி பகவான் பார்வையில் அவர் இருக்கிறார். ஆக இந்த சுக்கிரன் உச்சனாக இருந்தாலும் அந்த காரகம் செயல்படாத ஒரு நிலை அப்படிங்கிறத நம்ம இந்த ஜாதகத்தில் புரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிரனும் எட்டாம் வீட்டின் வழியாகத்தான் செயல்படுத்துகிறார்.
எட்டாம் வீடு என்பது மறைவு ஸ்தானம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நான் ஏற்கனவே கூறியபடி ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த சுக்கிரன் பாருங்க, பனிரெண்டாம் இடம், காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து ஆதிபத்தியங்களை செய்வார். காரகங்களை செய்ய தகுதி இல்லாதவர் இந்த சுக்கிரன். ஆக சுக்கிரதசாவில் எட்டாம் வீட்டின் வழியாக என்ன பயணங்களை கொடுத்திருக்க வேண்டும். தன்னுடைய பிறப்பிடத்தை விட்டு வெளியூர் அல்லது பயணங்கள் அல்லது வேறு வேறு இடத்திற்கு மாற்றம் அடைந்திருக்க வேண்டும். ஏன்னா எட்டாம் வீட்டின் வழியாக இந்த சுக்கிரன் இங்கே செயல்படுத்துகிறார். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த சுக்கிரனும் இங்கே குருவின் வீட்டில்தான் அமர்ந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஆக தொடர்ந்து நாம் கூறியபடி தசாக்கள் அனைத்தும் காலபுருஷனுக்கு பனிரெண்டு அல்லது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், அதே போல லக்னத்திற்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களை ஒட்டியே தசாக்களும் நடக்கும். நீங்கள் அதை உற்று நோக்கினால் புரியும். அடுத்தபடியாக பாருங்கள், சூரிய தசா. சூரிய தசா இங்கே சூரியன் ஆறு டிகிரியிலிருந்து அவரே லக்னாதிபதியாக பத்தாம் வீட்டில் அமர்ந்தாலும் ஒன்பதாம் வீட்டையும் தொட்டுத்தான் அந்த பலனை செய்வார். ஆக இங்கேயும் பாருங்கள், ஒன்பது மற்றும் பத்து லக்னத்திற்கு இந்த அடிப்படையில் இந்த காம்பினேஷன்ஸ் இங்கே வரும். அடுத்தபடியாக பாருங்க, சந்திரன் தசா. சந்திர தசாவும் பாருங்கள், நான்காம் வீட்டில் அவர் அமர்கிறார். காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அப்படி என்றால் மாற்றங்கள் பயணங்களை கொடுத்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த சந்திரன் தனது பார்வையால் பத்தாம் வீட்டை பார்த்து பலப்படுத்துகிறார். ஆக தொடர்ந்து பத்தாம் வீட்டின் செயல்பாடுகள் இந்த ஜாதகத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை. அடுத்தபடியாக செவ்வாயுடைய தசா. செவ்வாய் தசாவும் பாருங்கள், இந்த லக்னத்திற்கு செவ்வாயாகப்பட்டவர் ஒன்பதாம் ஆதிபத்தியத்தின் அதிபதி. ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் ஏழாம் வீட்டின் வழியாக செயல்படுத்துகிறார். ஆக ஒன்பது என்பது ஆன்மீகம், நீண்ட தூர பயணம். ஏழு என்பது பொது சேவை, பொது ஜன தாக்கம், இது போன்ற விஷயங்களை ஆதிபத்திய ரீதியாக செயல்படுத்தியே தீர வேண்டும் இந்த செவ்வாய். அடுத்தபடியாக பாருங்கள், ராகு தசா. ராகுவாகப்பட்டவர் இந்த லக்னத்திற்கு மறுபடியும் அதே போல எட்டாம் வீட்டின் வழியாகத்தான் செயல்படுத்துவார். வீடு கொடுத்த குருவோ பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஆக எட்டு என்பது பயணங்கள் அல்லது வேறு இடம், வேறு மாநிலம், இது போன்ற விஷயங்கள். எட்டாம் இடம். அதே போல ராகு என்பவர் அந்நிய தொடர்பான வேறு மாநிலம் பயணங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ராகு அமைத்து கொடுப்பார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை இந்த ராகு தசா இதை செயல்படுத்துவார்.
ஆனாலும் வீடு கொடுத்த அந்த குரு பகவான் பத்தாம் வீட்டின் வழியாகத்தான் செய்கிறார். அடுத்தபடியாக பாருங்கள், குரு தசா. குரு என்பவர் ஆன்மீகம், போதித்தல் இது போன்ற விஷயங்களை குரு தசாவில் கொடுத்தாக வேண்டும். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிற்கு பிறகு குரு தொடர்பான விஷயங்களை mahaperiyava இந்த ஜாதகத்தில் செயல்படுத்தியிருக்க வேண்டும். அதாவது குரு என்பவர் இந்த காலபுருஷனுக்கு ஒன்பது என்பது ஆன்மீகம், அறக்கட்டளை, மேலும் பார்த்தீர்கள் என்றால் கல்வி நிலையங்கள், பாடசாலைகள், இது போன்ற அனைத்துமே குருவின் காரகத்துவம். அதே போல பனிரெண்டாம் இடம் என்பது மோட்சம். ஆக குரு தசாவில்தான் mahaperiyava அவர்கள் மோட்சம் அடைந்தார். ஆக இவை அனைத்துமே பார்த்தீர்கள் என்றால் லக்னத்திற்கு ஒன்பது பத்து இடங்கள் தொடர்பு, அதே போல காலபுருஷனிற்கும் ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் ஆதிபத்தியத்தின் தொடர்புகளும், மேலும் தசாக்களும் அந்த ஒன்பதாம் ஆதிபத்தியத்தின் தொடர்பாக ஏழாம் வீட்டின் வழியாகவும் நடத்தியிருக்கிறது. அதே போல பத்தாம் வீட்டின் வழியாகவும் நடத்தியிருக்கிறது. எட்டாம் வீட்டின் வழியாக செயல்படும் பொழுது அவர் வேற்று இடங்களை கொடுத்திருக்கிறார். மேலும் சந்திரனாகப்பட்டவர் நாலாம் இடத்திலிருந்து செயல்பட்டாலும் அவர் பத்தாம் வீட்டை பார்த்து அந்த கர்மஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். ஆக அனைத்துமே இந்த ஜாதகர்ப்பு எடுத்ததற்கான நோக்கம் என்னவோ அதை அனைத்து தசாக்களும் முழுமையாக செயல்படுத்தியிருக்கிறது என்பதை இங்கே புரிந்து கொள்ளலாம்.
நாம் இதுவரை பெரியவா பிறந்த ஜாதகத்தை வைத்து இந்த காணொளி முழுவதும் அவர் பிறந்த நோக்கம் என்ன, தொடர்ந்து எப்படி தசாக்கள் அவர் பிறந்த நோக்கத்தை எப்படி செவ்வனே செய்து முடித்திருக்கின்றன என்பதை விரிவாக பார்த்தோம். இந்த காணொளி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் இதனுடைய அடுத்த பகுதியாக, அதாவது பாகம் இரண்டாக, பெரியவாவின் ஆயுள் மற்றும் முக்தி லட்சணம் மற்றும் மூன்று சம்பவ நிர்ணயங்கள், அதற்குரிய காரண காரியங்கள் எப்படி நிறைவேறியது என்பதை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் லக்ஷ்மி திருச்சியிலிருந்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய் ஸ்ரீராம், ராம் ராம், ஜெய் ஸ்ரீராம்.